Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீத புஸ்தகம் 112ஆம் சங்கீதம் முதல் வசனம், Psalms 112 verse 1. அல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த 43வது வாரம், இந்த 2025ல் இது 43வது வாரம். இந்த பரிசுத்த உயிர்த்தெழுந்த ஓய்வு நாளில் கூட ஆண்டவருடைய அன்பு பிரசன்னம் உங்களுடைய வாழ்க்கையில் தொடணும் அப்படின்னு சொன்னால் நாம் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் உண்டு. கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருக்கு பயப்படுகிற விஷயம் ரொம்ப கம்மியாயிடுச்சு. எல்லாருக்குமே அது இன்னைக்கு நிலைமை மாறி போயிடுச்சு. ஆனால் நான் கர்த்தருக்கு பயப்பட மாட்டேன், நான் என் இஷ்டம் போல தான் இருப்பேன், அவருடைய வசனத்துக்கு நான் கீழ்ப்படிய மாட்டேன், அவருடைய சத்தத்துக்கும் சித்துக்கும் செவி கொடுக்க மாட்டேன், அவருடைய கட்டளைகளில் நான் பிரியமாக இருக்க மாட்டேன். ஆனால் நான் நல்லா இருக்கணும், நான் ஆசுதமாக இருக்கணும், நான் பலத்தோடு இருக்கணும், நான் சுகத்தோடு இருக்கணும், எனக்கு ஒரு குறையும் வரக்கூடாது, இப்படி என்று நம்ம மன்றாடுகிறோம். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளையில் மிகவும் பிரியமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவன் என்று கர்த்தர் சொல்லுகிறாரே. இதுக்கு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஞானத்திற்கு முதல் விஷயமே கர்த்தருக்கு பயப்படுறதுனால தான் ஞானத்தின் ஆரம்பம் என்று வேதம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாக ஆசீர்வதிக்கப்படுவான் என்று சொல்லி கர்த்தர் அழகாக சொல்லுகிறார். அவருடைய ஆசீர்வாதங்கள் எப்படியெல்லாம் வருது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவர் அவருடைய ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்காக ஆபிராமை தெரிந்து கொள்ளும் போது எதையும் யோசிக்காமல் அப்படியே விட்டுட்டு வந்தார். கர்த்தருக்கு பயந்தார். ஆண்டவருடைய நாமத்துக்கு பயந்து உண்மை உத்தமமாக இருந்ததுனால்தான் ஈசாக்குடைய லைஃப்பில் மிகப்பெரிய நன்மைகள் வந்தது. யாக்கோபுடைய லைஃப்பில் கூட பாருங்க, கர்த்தர் கூடவே இருந்து பெரிய மாற்றத்தை கர்த்தர் கொடுத்தார். யோசேப்புடைய லைஃப்பில் கர்த்தர் கூடவே இருந்தார். அந்த கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்குள் இருக்க வேண்டும். கிதியோன் பேசும்போது சொன்னார், கர்த்தருக்கு எப்படி பயப்படணுன்ற ஒரு உணர்வோடு கூட காத்திருந்தார். ஆனால் இந்த நாட்களில் கர்த்தருக்கு பயப்படுகிற அந்த நிலைமை தலைகீழாக மாறிவிட்டது. நம்முடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்படுவதற்கு நாம் கர்த்தருக்கு பயப்பட வேண்டும். இது பேரண்ட்ஸ்க்காக நான் சொல்லுகிறேன். இந்த வார்த்தை கேட்டுட்டு இருக்கிற அன்பு சகோதரன் சகோதரியே, ஒருவேளை நீங்கள் திருமணம் ஆகாதவர்களாக இருந்தீங்கன்னா இந்த வார்த்தையை உங்களுடைய தாய் தகப்பனாருக்கு போட்டு காட்டுங்க. அவங்களுடைய செவிகள் கேட்கும்படியாக சொல்லுங்க. அந்த கர்த்தருக்கு பயப்படுகிறவுடைய சந்ததி பூமியில பலத்திருக்குமா? இன்னைக்கு நாம் கர்த்தருக்கு பயந்தால் நம்முடைய குடும்பம், நம்முடைய பிள்ளைகள், ஜென்ரேஷனு அது எப்படி இருக்குன்னா பலத்திருக்குமா? கர்த்தருக்கு பயப்படணும். சிம்பிளான ஒரு விஷயம் தாங்க, ரொம்ப பெருசாலாம் சொல்லலை. கர்த்தருக்கு பயந்துற மாதிரி நடிச்சாலாம் ஒன்றும் கிடையாது. கர்த்தருக்கு பயந்து இருக்கணும். அடுத்தது, கர்த்தருக்கு பயந்தவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா செம்மையானவர்கள் வம்சம் ஆசீர்வதிக்கப்படுமா? கர்த்தருக்கு பயந்தவருடைய குடும்பம் எப்படி இருக்குன்னா ஆசீர்வதிக்கப்படும் என்று வேதம் சொல்லுகிறது.
இன்னைக்கு ஓய்வு நாளை ஃபாலோ பண்ணாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்னைக்கு பல இடங்களில் சபை நடக்கிறது. அது பெந்தகோஸ்து சபை மாத்திரமல்ல, மற்ற எல்லா இடத்துலையும் சபைகள் நடக்கத்தான் செய்கிறது. ஆனால் சபையை நடத்துகிறவர்கள் கர்த்தருக்கு பயப்படுகிறாங்களா பார்த்தா கிடையாது. ஃபார்மாலிட்டிக்கு ஏதாவது ஒரு இடத்துல போயிட்டு சண்டே ப்ரேயர் அட்மெண்ட் வந்துட்டு நம்முடைய வேலைகளை முடிக்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த செம்மையானவர்கள் வம்சம் ஆஸ்வதிக்கப்படுவதற்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா இந்த இடத்துல தன்னை செம்மையானவர்கள் என்று கூறிக்கொள்வதில் அர்த்தமே கிடையாது. கர்த்தர் தான் நம்மை பார்த்து சொல்லணும். நம்முடைய வம்சம் ஆஸ்வதிக்கப்படணும், நம்முடைய சந்ததி நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னால், பலத்திருக்கணும், ஆஸ்வதிக்கப்படணும் அப்படின்னு சொன்னால் கர்த்தருக்கு பயப்படணும். அடுத்தது பாருங்க, அவங்களுடைய காரியங்கள் எப்படி இருக்குன்னு சொல்றாருன்னா, ஆஸ்தி அவங்க வீட்டில் இருக்குமா. கர்த்தருக்கு பயந்தவங்களுடைய வீட்டில் என்ன இருக்குமா? ஆஸ்தி இருக்குமா. கர்த்தருக்கு பயந்தவருடைய வீட்டில் ஆஸ்தி இருக்கணுங்க, ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். கர்த்தருக்கு பயந்தவங்க வீட்டில் ஐஸ்வர்யம் இருக்கணுமா. கர்த்தருக்கு பயந்த வீட்டில் என்ன இருக்கணும்? ஐஸ்வர்யம் இருக்கணுமா. அடுத்தது கர்த்தருக்கு பயந்தவர்களுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா நீதி இருக்குமா. நீதி என்றைக்கும் இருக்குமா. கர்த்தருக்கு பயந்த வீட்டில் நீதி நிற்குமா. அடுத்தது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் யாருக்காவது ரொம்ப ஒரு இருளான சூழல் வந்துச்சுன்னா கர்த்தரே அந்த இடத்துல வெளிச்சத்தை உதிக்க செய்வாராம். செம்மையனுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும் என்று சொல்லி அடுத்தது பார்க்கிறோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய குடும்பத்தில் இரக்கம் கிடைக்குமா? யார் குடும்பத்தில் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுக்கு இரக்கம் கிடைக்குமா? கர்த்தருக்கு பயப்படுகிறவங்களுக்கு மன உருக்கம் கிடைக்குமா? கர்த்தருக்கு பயப்படுறவங்களுக்கு நீதியும் உள்ளவர்களாக இருப்பாங்களாம். அந்த சந்ததி இப்படியாப்பட்ட இவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கி சிக்கனா மட்டனா மீனா என்று சொல்லி யோசிக்கிறோம். அட்லீஸ்ட் இன்றைக்கி ஒரு முட்டையாவது சாப்பிட்ணுன்னு நினைப்போம். கொஞ்சம் மேலே பார்த்தோம்னா கருவாடு குழம்போ இல்லை கருவாடோ சாப்பிட்ணுன்னு நினைப்போம். ஏதாவது பிரியாணி இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைப்போம். ஏன்னா சண்டேனா நம்ம அப்படி பிளான் பண்ணிட்டோம். ஆனால் இந்த வாரத்தில் 43ஆம் வாரத்தில் முதல் நாள் ஆண்டவருடைய நாமத்துக்காக நான் சொல்லுகிறேன், கர்த்தருக்கு பயப்படும் போது ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் இந்த சொல்லப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் தருவதற்கு அவருக்கு பயப்படுவோம், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அன்பு தகப்பனே, இந்த வாரத்தில் இருக்கிற ஆசீர்வாதங்கள் உம்முடைய பிள்ளைகளுக்கு பெரிய ஒரு அற்புதத்தை கொண்டு வருவதாக. இயேசு மல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.